வணக்கம், என் பேர் Dr. Suchitra. கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, காலில் வந்து மத மதன்னு இருக்குது, உணர்ச்சி சரியாக தெரியல, காலில் செருப்பு கழல்றது தெரியல, காலில் புண்ணு இருக்குது, இன்னும் ஆறலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் முதல்ல வந்து சுகர் இருக்கான்னு உங்களுக்கு டெஸ்ட் பண்ணணும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு சுகர் இருக்க, சர்க்கரை நோய் இருக்க மாதிரி தான் இருக்குது. அதனால் முதல்ல அதை டெஸ்ட் பண்ணணும். அதே போல் கையில் குத்தி மட்டும் டெஸ்ட் பண்ணால் பத்தாது, அது கொஞ்சம் அப்ராக்சிமேட்டாக தான் காமிக்கும், கிட்டத்தட்ட தான் காமிக்கும், அது ரொம்ப கரெக்டாக காமிக்காது. அதனால வெயினில் இங்கேருந்து ரத்தம் எடுத்து பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி நீங்கள் ஃபாஸ்டிங் போஸ்ட் பிராண்டியல் ரெண்டு டெஸ்ட் எடுக்கணும். அதாவது ஃபாஸ்டிங்னா எதுவும் சாப்பிடாம காலையில் காஃபி டீ கூட குடிக்காமல் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் சாப்பிட்டுட்டு, அதுக்காக திடீர்னு ரொம்ப குறைச்சி சாப்பிடக்கூடாது, திடீர்னு ரொம்ப சுகரியாகவும் சாப்பிடக்கூடாது. சாதாரணமாக எப்பவும் போல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ் கழித்து, ரெண்டு ஹவர் கழித்து, ரெண்டு மணி நேரம் கழித்து போஸ்ட் பிராண்டியல்னு டெஸ்ட் எடுக்கணும். இந்த ரெண்டு டெஸ்ட்டும் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிடும். அதை தவிர வந்து ஓ இந்த மாதிரி வெறும் மத மதன்னு இருக்கிறது இல்லை உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு சில நரம்பு பிரச்சனைகளும் காரணமாக இருக்கலாம். அதனால நீங்கள் உங்கள் டாக்டரை பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிக்க முடியும். பட் இன்ஜெக்ஷன் பி, அதாவது புண்ணு இருக்குன்னா நீங்கள் டெஃபினட்டாக டாக்டர் பார்க்கணும். அது வந்து பட் சுகர்னாலன்னா அதை க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும், அப்போ தான் அது ஆறும். டாக்டர் பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு, மருந்து மாத்திரை கொடுக்கணுமா இல்லையா அதை பொறுத்து தான். பட் புண்ணு இல்லை, வெறும் மத மதன்னு இருக்குது, உணர்ச்சி தெரியல, காலிலேருந்து செருப்பு கழலுது அப்படின்னா நீங்கள் வந்து பி டுவெல் குறைச்சலாக கூட உங்களுக்கு இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் பி டுவெல் போட்டு பார்க்கலாம். அதுலேயும் சரியாகலைன்னா என்ன பண்ணணும்னு சில மருந்து மாத்திரைகள்லாம் இருக்குது நரம்பு பிரச்சனைகளுக்கு. அதனால் உங்கள் டாக்டரை பார்த்தா தான் இது ஃபுல்லாக சரியாகும். வணக்கம்.